Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தை பற்றி பேச தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க, உள்ளுக்குள்ளே போக முடியாதனால இந்த பக்கம் இருந்து எடுக்கிறேன். இங்கே பாருங்களேன், நம்முடைய தாய்வான் பிங்கொய்யா சும்மா அப்படியே எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற மாதிரி சும்மா காய்ச்சி தள்ளுனாங்கங்க. அவ்வளவு காய்கள், 30 50 அப்படின்னு டெய்லி பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃப்ரூட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை இப்படி பறித்து உள்ளே கடித்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பழம் ஃபுல்லாக புழு உள்ளே இருக்குதுங்க. ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்குது. அதுக்கு ரெமெடி என்ன தெரியுமா? இந்த நுனியை கட் பண்ணிடணும் கம்ப்ளீட்டாக. இலைகளை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணணும். இப்போ நான் ப்ரூன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கைட்டு ப்ரூன் பண்ணாலும் நல்லா பண்ண முடியாது. ஸோ ப்ரூன் பண்ணிட்டு காமிக்கவா? ஒரு கைட்டு பண்ண முடியாததுனால நான் உள்ளுக்குள்ளே போய் கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணிட்டேன். இலைகளை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நுனியை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் கம்ப்ளீட்டாக எல்லா இலையும் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா வந்து ஒளி சேர்க்கை நடைபெறாமல் போயிடும் பார்த்தீங்களா. அதனால் நுனியில் ரெண்டு இடத்துல துளிகள் வந்து, அந்த துளிகள் வந்து பச்சையாக இருந்தாங்க. எதுவும் வந்து அந்த ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக மாறலை. இலைகள் நல்லா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளுக்குள்ளே எனக்கு போக முடியாதனால இங்கேருந்து எடுக்கிறேன். அந்த பச்சையாக இருக்கிற இலைகள் ஒரு 2-3 மட்டும் விட்டுருக்கேன், ஒரு 4 இலை விட்டுருக்கேன். மற்ற எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். இப்போ வந்து ஈவினிங் நம்ம வந்து வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா வந்து நல்லா ஒரு 6-7 மணிக்கு மேலே நல்லா கிளறிட்டு உரம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். மண் கலவையெல்லாம் போட போகிறோம் ஈவினிங். அந்த டைமில் உரத்தையும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பூச்சி தாக்குதல் இருந்து ஃப்ரூட் ஃப்ளைஸ்னால் வந்து பழங்கள்லாம் புழுக்கெல்லாம் மாறுச்சு அப்படின்னாக்க நம்ம இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கொய்யாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் வரக்கூடிய தளிர்கள் பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக வரும். ஒரு மாதிரி நிறைய கிளைகளோட செம்மையாக வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒன்றே ஒன்று மண் பக்கத்தில் வேர் பக்கத்தில் ஒரு காய் இருந்தது. அதில் என்னமோ ஒரு ஸ்மெல்லும் வரலை, புழுவும் இல்லை. சரி லக்கு வந்ததுக்கு எதையாவது நீ சாப்பிட்டுட்டு போ இரு அப்படின்னு அதுக்கு கொஞ்சம் பாசம். இது வரைக்கும் பறித்து பறித்து சாப்பிட்ருக்கேன், இன்றைக்கி நீ ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துச்சு. டேஸ்ட் நல்லாயிருக்கு, புழு இல்லை. ஸோ உங்கள் வீட்லேயும் கொய்யா வந்து பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரூன் பண்ணிடுங்க. ப்ரூன் பண்ணால் சூப்பராக அதுக்கப்புறம் வரும். இப்போ அடுத்து வந்து நான் நல்லா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் ஷார்ட்ஸில். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு ரெமடி இருக்குது. அது பண்ணும்போது உங்களுக்கு இதுக்கு மட்டும் இல்லை, நார்மலாகவே இந்த டைமில் நிறைய இப்போ நேற்று கூட ஒரு மாதுளை வாங்கிட்டு வந்தாங்கங்க. 2 கிலோ மாதுளை வாங்கிட்டு வந்துட்டு 2 கிலோலையும் அந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்க்கு ஒரு ஸ்மெல் வருங்க. பழத்துக்குள்ளே அது போயிடுச்சுன்னா ஒரு ஸ்மெல் வரும் அந்த புழுக்களுக்கு. அது வந்துச்சு. ஜூஸ் போட்டப்பறம் குடிக்க முடியாமல் 2 கிலோவும் தூக்கி தூர போட்டுட்டேன் கம்போஸ்டில். அதனால இந்த டைம் தான் அந்த மாதிரி வரக்கூடிய டைம் போல் தெரியல. ஸோ இதை நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. நம்ம ப்ரூன் பண்ணிட்டோம். கொய்யாலாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ரெக்கவர் ஆகி அழகாக வந்துடுவாங்க. இதுக்கு ஒரு ரெமெடி வந்து தோட்டம் முழுக்க வச்சோம் அப்படின்னா இது வராமல் நம்ம காப்பாற்றலாம். அது என்ன அப்படிங்கிறத அடுத்து நான் வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Happy gardening. Thank you.